வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல சளி இருமல் காய்ச்சல் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டிலேயே உள்ள பொருட்களை வச்சு எப்படி அதை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். இந்த மழைக்காலம் பனிக்காலம்லாம் வந்துருச்சு அப்படின்னா சளி இருமல் மட்டும் இல்லாம தொண்டை வலியும் சேர்ந்தே வந்துடும். சில டைம்ல உடலோட வெப்பம் அதிகரிச்சு காய்ச்சலா கூட மாறிடும். இந்த மாதிரி மழை டைம்ல அது வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். இதுல இருந்து இயற்கையான வழிமுறையை பயன்படுத்தி எப்படி இதுல இருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு திப்பிலி எடுத்துக்கலாம். நல்லா காஞ்ச திப்பிலியா எடுத்துக்கோங்க. ஈரப்பதமா இருந்துச்சுன்னா சளியை வந்து மேலும் அதிகரிக்கும். மூச்சு குழாய் அழற்சி, ஆஸ்துமா, இருமல், தொண்டை புண் போன்ற நுரையீரல் பிரச்சனைகளுக்கு திப்பிலி வந்து ரொம்பவே பெஸ்ட் மருந்தா செயல்படுது. அதே மாதிரி இதுல எத்தனால் சாறு, ஆன்டிஃப்ரைடிக் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட், அதே மாதிரி வலி நிவாரணி மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை இது பெற்றிருக்கிறதுனால பாக்டீரியாவினால ஏற்படுற காய்ச்சலுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு இந்த திப்பிலி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததான் மிளகு. இது வந்து சளி பிரச்சனை, மூக்கடைப்பு, வறட்டு இருமல், ஆஸ்துமா தொந்தரவு போன்ற பல பிரச்சனைகளுக்கு நிவாரணமா செயல்படுது. இளைப்பு இருக்கிறவங்க குளிர்காலத்துல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, மூச்சு விட கூட திணறுவாங்க. அப்படி இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மிளகு எடுத்து பனங்கற்கண்டு கூட கொஞ்சம் வாயில போட்டு ஒதுக்குனாலே கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அடுத்ததான் ஒரு இன்ச் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து மழைக்காலங்கள்ல வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். இதுல உள்ள ஜிஞ்சரால் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து சுவாச கோளாறை எதிர்த்து போராட உதவுது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மையா திரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளர்ல போட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு சூடான வெந்நீரை இதோட கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சளி இருமலுக்கு ஏற்ற ஒரு பானம் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து சின்ன குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே குடிக்கலாம். ஆனா அளவை மட்டும் கொஞ்சம் கரெக்டா குடிச்சுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ரெண்டு எம்எல் மூணு எம்எல் அந்த மாதிரி கொடுங்க. பெரியவங்க ஒரு பத்து எம்எல் இருந்து இருபது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். இது குடிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம முன்னெச்சரிக்கையா சளி இருமல் வந்துட்டாலும் சரி இல்லைனாலும் சரி தண்ணீரை இந்த மழைக்காலங்கள்ல சூடாக்கி குடிங்க. இப்படி நம்ம வெந்நீரா எடுக்கும்போது சளி காய்ச்சலுக்கு காரணமான தொற்றுக்களை நீக்கிறதுக்கு இது உதவுது. அதே போல இந்த மழை காலத்துல நம்மளுக்கு தொண்டை வலியும் இருக்கும். அந்த தொண்டை வலி வரும்போது நம்ம வெந்நீர்ல கொஞ்சமா உப்பு போட்டு அடிக்கடி காகிள் பண்ணீங்க அப்படின்னா அந்த தொண்டையில இருக்கிற புண் எல்லாமே ஆறிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே மழைக்காலங்கள்ல வரக்கூடிய சளி இருமல் காய்ச்சல்ல இருந்து நம்மளை நாமே பாதுகாத்துக்கலாம். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நாங்க நம்புறோம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ், வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வர காத்துட்டு இருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம K M S ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.